சாண்டா கிளாஸ் உருவான கதை மார்க்கெட்டிங்கா? சாண்டா கிளாஸ்னு சொன்ன உடனே நம்ம கண்ணு முன்னாடி என்ன வருது? ஒரு வெள்ளை தாடி, சிரிச்ச முகம், அப்புறம் அந்த பிரகாசமான சிவப்பு கலர் Dress இல்லையா? ஆனா நான் உங்ககிட்ட சாண்டாவோட உண்மையான கலர் சிவப்பு இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி சாண்டா கிளாஸ் பச்சை, நீலம், ஏன் பிரவுன் கலர் உடையில கூட வரையப்பட்டிருக்கார். அப்போ எப்படி இந்த சிவப்பு வெள்ளை கலர் உலகத்துக்கே அடையாளமா மாறுச்சு? இங்க தான் ஒரு பெரிய பிராண்ட் உள்ள வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல கொக்கோ கோலா நிறுவனம் அவங்களோட குளிர்கால விளம்பரத்துக்காக சாண்டாவை இந்த சிவப்பு வெள்ளை உடையில ரொம்ப அன்பான, ஜாலியான ஒரு தாத்தாவா காட்டுனாங்க. அந்த விளம்பரம் உலகம் முழுக்க மிகப்பெரிய ஹிட்டாச்சு. அன்னைக்கு அவங்க உருவாக்குன அந்த உருவம் தான் இன்னைக்கு வரைக்கும் சாண்டானாலே சிவப்பு நிறம்னு நம்ம மனசுல பதிஞ்சிருக்கு. அப்போ நாம பாக்குற கிறிஸ்மஸ் வரலாறு தந்த ஒரு உருவத்தையா, இல்ல ஒரு கம்பெனியோட மார்க்கெட்டிங் தந்த உருவத்தையா? யோசிச்சு பாருங்க.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.